என்ன என்ன
நான் அந்த வச்சு பார்க்க மாட்டேன், டென்ஷன் ஆயிரும். என்ன என்ன என்ன?
என்ன?
பயமா இருக்குண்ணா.
சொல்லிட்டே இருக்கேன்.
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
நீ போடா, காது மேல
தயவு செய்து அமைதியா இருங்க அண்ணா. அண்ணா.
பயந்துருவோமா? ஐயோ small boss, எனக்கு பயமா இருக்குது. small boss அடிக்க வராரு small boss.
Small boss. நேரம் இரவு எட்டரை மணி.
பாப்பா சப்பாத்தி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்டா. சாப்பிட்டேன்.
நல்லா இருந்துச்சா?
இருந்துச்சு இருந்துச்சு.
தேங்காய் நிறைய அதிகமா அரைச்சி ஊற்றி வச்சிருக்காங்க குருமால.
சரி.
குருமாவே சாப்பிடலையா? அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சிருந்த? என்ன சோகமா இருக்க?
இல்லடா வரையில பெரியம்மா உடம்பு சரியில்லைன்னாங்க.
ம்,
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ணோம்?
வெளியே போகணும், லீவ் வேணும்,
வீட்டுக்கு போகணும் போல இருக்கா?
வீட்டுக்கு போகணும் போல.
அப்பா மேட்ரு அது. ஒரு ஐடியா சொல்றேன் பாரு.
சொல்லு.
பெரிய பெரிய இதெல்லாம் பண்றாங்கல்ல, அவங்களே வெளியே போயிட்டு தான் வராங்க.
ஆ,
ஆமா, இப்ப நான் ரெண்டு நாள் போயிட்டு வந்தேனே.
எப்படி போன?
நான் இப்ப கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன் தூத்துக்குடிக்கு. ரெண்டு ப்ரொமோஷன் இருபதாயிரம் ரூபாய்க்கு போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தேன். லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போலாம்டா, சும்மாலாம் அனுப்ப மாட்டாங்க. ரொம்ப எமர்ஜென்சி ஃபேமிலில இருந்து சொல்றாங்க அப்படின்னா லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போகலாம். பன்னெண்டு மணிக்கு மேல போய் கேமரா மாதிரி சொல்லு.
ம்,
இப்ப நீ என்கிட்ட சொன்னல அந்த மாதிரி சொல்லு.
சரி
சொன்னேன்னா லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து நம்ம வெளியே போகலாம். அப்ப மேட்ரு அவ்வளவுதான்.
சரி, ஓகே.
ஒரு சில பேர்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல, நல்ல மாதிரி நாடகம் ஆடுறாங்க. திடீர்னு பாரு அப்படியே அவங்க சுயரூபம் வருது. அவங்களே தைரியமா இருக்கும்.
யோ, யாரு ஜாலியா பேசுற?
நான் உங்ககிட்ட பேசல தலைவரே, நான் இங்கே பேசிருந்தேன்.
நீ இப்ப யார சொன்ன?
நான் இங்க பேசிட்டு இருந்தேன்.
இப்ப நீ என்ன வார்த்தை சொன்ன திரும்ப சொல்லு.
ஒரு சில பேர் இருக்காங்க, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல, நல்லவங்க வேற டிராமா பண்றாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க சுயரூபம் வெளியே வருதுன்னு சொன்னேன்.
யாரு பேர் இருந்தாங்க?
அது யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு குத்த போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யாரு இருந்தாங்க? நீ யாரு இல்லை என்னதான் சொல்ற?
ஆமா, உங்களை தான் சொல்றேன். என்ன இப்போ நான் யார், நான் உங்கள்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற?
ஏன் அதான் பேசிட்டு
அப்ப அவங்க சொல்லு.
ஏய், உங்ககிட்ட பேசணும்டா, என்ன எதுக்கு ஜாலியா பேசணும்?
ஏன் அவன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசுன. உன்னை எதுங்க பேசுன? இன்னும் என்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க. நீ படு, நீ படு.
என்ன உன்கிட்ட பேசணும்?
நான்
தேவையில்லாம நான் இங்கே தான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன எதுக்கு வம்பு கேக்குறீங்க?
உன்னை யார்கிட்ட வம்புக்கு இழுத்த? அவரு என்கிட்ட பேசிட்டு இருக்க, உன்கிட்ட எங்க பேசினாரு?
உன்கிட்ட பேசினாலும் என்கிட்ட என்னை பத்தி என்கிட்ட பேசணும். இப்ப நான் மூணு பேர் தான் இருக்கோம்.
உன்கிட்ட.
சில பேர்லாம் வந்து ஏன் வந்தா என்ன வந்தானே தெரியலன்னாக்கா என்ன? யோ, என்ன நான் என்ன கேட்டுக்கிறேன், நான் விசில் அடிச்சுக்கிறேன்.
ஏய் முத்து,
ஆனா நான் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
என்ன டென்ஷன் ஆயிடும்?
எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
செஞ்சி முத்து,
இல்ல நான் என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன எதுக்கு ஜாடமாடியா பேசி நீ எதுக்கு பேசிட்டு இருக்க?
நான் நீங்க நீங்க கிச்சன்ல பண்ண பிரச்சனைக்கே நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்பேன். வயசுக்கு மரியாதை கொடுத்துருந்துருக்கேன். நீ பண்ணது பண்ணது நீங்க தப்புன்னு நான் உங்ககிட்ட ஜாலியா பேசுவேன், உங்களுக்கு தெரியும்ல.
இன்னும் என்ன பண்ற நீ? என்ன தப்பு பண்ணிட்டாங்க? என்ன தப்பு பண்ணிட்டாங்க?
வந்த புதுசுலாம் நானே தான் வழி வந்து உங்ககிட்ட பேசினேன், நீங்க வந்து பேசல.
சரி, அதுக்கு அதுக்கு இப்ப நீ என்ன வேணாலும் பேசுவ, நான் பார்த்துட்டு உட்காந்துருவா?
நீங்க பண்ணது தப்பு. இப்ப நீங்க இப்படி ரியாக்ட் பண்றதெல்லாம்
என்ன தெரியாது? நீ எதுக்கு அது இப்ப தேவையில்லாம எதுக்கு அவர்கிட்ட ஜான மரியாதை பேசுற?
அண்ணா நீங்க பண்ண வேலை அப்படி இருக்கு, அதனால சொன்னேன். நான் இப்போ உங்களை அண்ணன் தான் பேசுறேன், வாடா போடான்னு பேசல.
என்ன வேலை பண்ணிட்டாங்க? என்ன பேசி பாரு, பேசி பாக்குறியா?
டேய் டேய் கூட்டுன்னு
யோ பேசி பாரு, நான் வாடா போடான்னு பேசி பாரு.
கோபாலே அடிச்சிருவேன், கூட்டு போயிடு, டென்ஷன் ஆயிருவேன்.
என்ன அடிச்சிருவோம்னா எனக்கு கை இல்லையா? அடிக்க மாட்டேன் நானு.
வயசெல்லாம் பார்க்க மாட்டேன் நானு. அடிச்சுட்டா அவருக்கு தான் அசிங்கம், கூட்டு போயிடு ஒழுங்கா.
ஏய் என்னடா, ஏய் நீ என்னடா நடுவுல பஞ்சாயத்து பண்ற நீ?
முத்துண்ணா அமே
என்ன அவன் அடிச்சிருவான்னா என்ன அடிச்சு பாரியா? என்ன அடிச்சிருவ நீ?
அமைதியா
நீங்க இப்ப அதுக்கு தானே ட்ரை இல்ல உங்களை நான் அடிக்கணும், அதை வெளியே வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணணும் தான் நீங்க இப்ப எதிர்பார்க்கறீங்க, டிராமா பண்றீங்களா?
என்ன நீ அவ்வளவு பெரிய ஆளு நீ? நீ தான் அவன் பேசுனீங்க. நீ என்னவோ போகணும் பெரிய ஆள் மாதிரி என்னவோ நீ என்னவோ.
இப்ப தலைவனைய தூக்கி அடிக்கிறேன், நான் அப்படி தூக்கி அடிச்சா இல்லைன்னா நான் அப்படி தூக்கி அடிச்சா எனக்கு அடிக்க தெரியாதா? வயசுக்கு மரியாதை கொடுத்தா அண்ணன்ட்டு இருக்கேன் நானு.
ஓ
சண்டை சண்டை போட ஒரு சண்டை போட நம்ம இங்க வரலண்ணே. நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன்.
இப்ப நான் கம்முன்னு தானே இருந்தேன், நீ தானே கம்முன்னு.
நீங்க தான் என்ன, ஆமா நீங்க பண்ண தப்பு நான் சொன்னேன்.
நீ எதுக்கு போய் என்ன கம்முன்னு?
இப்ப என்ன ஃபேக்டா தான் சொன்னேன் நானு.
நீ என்ன பண்ண பாக்குற? இப்ப தலகாணி எடுத்து மேல அடிக்கிற, நான் அடிச்சு நீ அடிக்கிற.
நீங்க பண்ண தப்பு. நீங்க ஓ நீங்க அடிப்பீங்க, நான் அடிக்க
அப்ப
நீங்க அடிச்சு அவன் அடிக்க மாட்டானா?
கூடாதா?
நீங்க மட்டும் தான் அடிக்கணுமா?
என்னை பத்தி எதுக்கு தேவையில்லாம பேசணும்?
உன்னைய பத்தி யார் பேசுனா? அவன் என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னை பத்தி பேசுற வார்த்தை நான் கேக்குறேன்.
அவன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட பேசல.
பேசாத மாதிரி நீ வாயை மூடு முதல்ல.
வாயெல்லாம் மூட முடியாது, நான் அப்படித்தான் சொல்லுவேன். என்ன ஆ உன்னை மாதிரிதான் அவனும் ஒரு கண்டஸ்டன்ட் இங்க.
என்ன
சரி, அவனு புது ஆளு கிடையாது, அவனுங்க ஒரு கண்டஸ்டன்ட் தான்.
ஏ ஆக்சுவலா அவர் பண்ண தப்புடா. நேத்து வரைக்கும் நம்ம அண்ணன் மரியாதை கொடுத்து பேசல.
ஆஹ் உன்னை அண்ணங்கிற மரியாதையில பேசிக்கிட்டு இருக்கான். நீ நேத்து பண்ண நீ தப்பு அது.
என்ன தப்பு பண்ணிட்டாங்க நீ பாத்துட்டா?
ஆஹ் நேத்து அந்த அக்கா அவன் அம்மாட்ட போய் என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன, உனக்கு வயசு என்ன?
என்ன வயசுன்னா? டேய் எந்த வயசுன்னு தான் என்னடா? எந்த வயசுல? ஏன் அறுபது வயசு ஆம்பளை வந்து இருபது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கல?
தலைவரே தலைவரே இங்க பாருங்க, அதெல்லாம் நீங்க வெளியே போய் என்ன வேணாலும் மயிரை புடிங்கிங்க, இங்க எல்லாம் அப்படி பண்ணக்கூடாது.
இருபது வயசு என்ன மயிறு கீறு பேசுறீங்க?
இல்ல என்ன இல்ல என்ன சொல்றா சொல்றா தரல சொல்றா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏய் என்னடா? ஏய் மயிறு கீறு பேசுற, மயிறு கீறு பேசுற, மயிறு கீறு பேசுற.
என்ன என்ன பிரச்சனை? இல்ல அப்படிதான் பேசுவேன்.
என்ன என்ன
ஏ அப்படிதான் பேசுவேன். என்ன பிரச்சனை?
ஏய்
என்ன என்ன
ஏய் என்ன என்ன இல்ல என்ன
என்ன அடிக்கிற? ஏய்
இருங்கப்பா.
என்ன என்ன அடிக்க அடிக்க வரனா வாங்கிட்டு இருப்பாங்களா?
என்ன நீ அடிக்க வந்தா நான் அடிக்க மாட்டேனா?
ஏய்
என்ன பிரச்சனை?
ஏய் என்ன
பவர்
என்ன
என்ன
இங்க பாருங்க செஞ்சு முத்து,
என்ன
இரு ஒரு நிமிஷம் இரு.
அவ்வளவுதான். நான்
ஏய்
என்ன
நான் ட்ரிகர் ஆனானா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு,
ஒரு நிமிஷம்
என்ன
புரியுதுங்களா?
கால்ல
ஹலோ, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
புள்ள மேல அந்த புள்ளைய தள்ளி விடுறீங்க,
இப்ப அவர் எதுக்கு தள்ள
என்ன
எதுக்கு தள்ளி விடுறீங்க புள்ளைய?
பேசாதீங்க.
அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாரு. என்ன பிரச்சனை? உட்காருங்க ஒரு நிமிஷம் உட்காருங்க ப்ரோ,
இல்ல
ஏய் என்ன
அண்ணா நான் நான் பார்க்க மாட்டேனே.
உட்காருங்க,
என்ன
உட்காருங்களேன்.
ஏ முத்து,
இவன் முத்து ப்ரோ உட்காருங்களேன்.
நீ இருமா, நீ போ, நீ
ஏய் என்ன எல்லாத்தையும் ஏய் என்ன
நீ போ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டே இருக்கா?
ஏய் என்ன என்ன என்ன
நான் அப்படியே வச்சிருவேன், பார்க்க மாட்டேன், டென்ஷன் ஆயிரும். என்ன என்ன ஏய்
என்ன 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 உனக்கு பிரச்சனை? என்ன
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு
அந்த புள்ள மேல கை வைக்கிறாரு.
நான் எதுக்குன்னா இப்படி என்ன
என்ன
என்ன நான் கேட்கிறேன் எல்லாரும்
ஆச்சு உங்களுக்கு?
ஏய்
ஏய் இருங்க,
போடா கம்முனு. நீ என்ன
நீ மூணு உட்காரு, மயிரே மூணு உட்காந்துடா.
இரு இரு, என்ன நான் போய்
மூணு மயிறு வந்து பேசாத.
நான் அண்ணன் தான் பாத்துட்டு இருக்கேனே.
போயா கம்முனு நீ.
என்ன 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 பையன் என்ன என்ன
ஏய் மூஞ்சி என்ன பேசு?
முத்து ப்ரோ
ஏய்
உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்
ஏ கால் வலிக்குதியா?
எல்லாரும் அடிக்கிறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
நீ என்ன எல்லாரும் என்ன வந்து வந்துக்கிறீங்க? நீ என்ன பேசுற? நீ நீ என்ன அடிக்கிறதுக்கு வர? நீ
நீ அடிக்கிறதா
வீட்ல
கொஞ்ச நேரம்
சொல்றதை கேட்காததுக்கு எதுக்கு வீட்டுல இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
கால் வலிக்குதியா? அங்க ஏதோ என்ன நடக்குதுங்க? என்ன சும்மா சண்டை போட்டு
பின்ன அடிச்சா வாங்கிட்டு இருப்பாங்களா?
வா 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 நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு.
பாக்கலாமா? பாக்கலாம், வாமா, வாமா,
வா, நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, வா, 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 வாடா.
பாக்கலாம், பாக்கலாம், வாங்க.
இருங்க, யாரும் சொல்றதை கேட்காத.
வா, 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 நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, பார்க்கலாம், வா.
ஏய்,
நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, பார்க்கலாம், வா.
ஏய், போய் தொலையா நீ, அப்புறமா பெரிய ஆளா காட்டுவோம்.
எதுக்கு ரெண்டு பேரும் போட்டு சண்டை போட்டுருக்கீங்க?
ஐயோ,
பின்ன என்ன?
இங்க என்னத்துக்கு வந்தா நம்ம கேம் விளையாட வந்தா நீ என்ன சண்டை போட்டுட்டு
ஏ
என்னடா
இருக்க?
அம்மா, அதுக்குதான் நானும் வந்திருக்கேம்மா.
மைக்கே போச்சு.
அடிச்சாலும் வாங்கிக்க முடியாது.
நீ என்ன இப்ப உங்களை இப்ப நான் வெளில அனுப்பு அனுப்பணும். உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. நீ கேம் விளையாட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேம் தான் நமக்கு முக்கியம்.
பிரபா, டேய் பிரபா, இங்க பாரு.
இதெல்லாம் நமக்கு தேவையானா?
டேய் பொறுமை தான் முக்கியம் கேமுக்கு,
என்னடா
நீ உக்காந்ததெல்லாம் நல்லா உட்கார
சரியா?
ஏ எல்லாரும் அடிக்கிறத பாத்துட்டு இருக்க முடியுமாடா?
இல்ல, இந்த மயத்துல மயத்துல இருந்து உட்காந்து எடுத்து சண்டை கிளப்பி விட்டு
எல்லாத்தையும் அடிக்கானா
ஆஹ் உன்னை அடிக்கிறாரு இந்த பிள்ளைய, அந்த பிள்ளைய.
ஸ்மால் பாக்ஸ் சொல்லணும், அடிக்கிறாங்கன்னா அதுக்கு சண்டை போடக்கூடாது.
தள்ளி விட்டு எனக்கு கால்லயே அடிபட்டுச்சு தெரியுமா? தள்ளி விட்டாரு அங்க.
நேத்து வரைக்கும் அண்ணனா தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப திடீர்னு தேவையில்லாம பேசுவாரு, எல்லாரும் அடிப்பாரு தானே, வாயில வரல வச்சுட்டு இருக்க சொல்றியா?
நேரம் இரவு பன்னிரண்டு மணி.
small boss, நான் ஏன் இப்படி பண்ணுறேன்றது ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நான் வீக்கெண்டில் ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ எனக்கு என்ன மிகப்பெரிய வருத்தம்னா, பிரபாவும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தோம் இந்த வீட்டுக்குள்ளார. ஆனால் இன்னைக்கு அவரே நான் அடிச்சிட்டேன், அவர்கிட்டயே சண்டை போட்டுட்டேன். ஸோ மனசு புண்படும்படியும் பேசிட்டேன். ஸோ அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டதும் ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு நல்ல காரியத்துக்காக தான் இதை நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அது என்ன காரணம் அப்படின்றத நான் இந்த வீக்கெண்டில் சொல்கிறேன். ஸோ இல்லை அதுமாரி எதுவும் தேவையில்லை, நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப எல்லை மீறி போயிட்டுருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் இதோட அதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இல்லை நான் இது மூலயமா ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செய்ய போகிறேன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா எனக்கு பக்கபலமாக இருங்க. நான் கண்டிப்பாக என்னன்றதை நான் வீக்கெண்டில் சொல்கிறேன்.
இன்னைக்கு நடந்ததை பாத்தியா? நான் ஆச்சரியப்பட்டுட்டேன். சத்தியமா எனக்கு தோணவே இல்லை இப்படி எல்லாம் நடக்குமான்னு. எப்பா
ஆனா அவர் பண்ண தப்புதான். அம்மா கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது.
ரொம்ப பெரிய தப்பு. இப்படிலாம் பண்ணவே மாட்டாரு அவர். ஏன் இப்படி பண்றாரு எனக்கே தெரியல. யாருக்கிட்ட எப்படி நடந்துருக்குன்னே அவருக்கு சுத்தமா தெரியல.
கேட்டா லவ்வுக்கு வயசு இல்லையா?
கண்ணு இல்லைன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு அப்படி நடந்துக்கிறாரு. அது இல்லாம இன்னைக்கு சண்டையில ஐயோ அண்ணன் மேல ஆனா எந்த தப்பும் இல்லை.
அவ அவரு தான் வந்து தலகாணி வச்சு செஞ்சி முத்து அண்ணன் அடிச்சிருக்காரு. அப்ப அவரு என்ன பண்ணுவாரு?
என் பிரபானாலாம் அப்படிலாம் பண்ண மாட்டாருன்னு எனக்கே தெரியும்.
சும்மா இருப்பாரா? என்னை தள்ளி விட்டாரு தெரியுமா? எனக்கு ஒரு பக்கம் டென்ஷன்ல தான் இருக்கேன். அவரை
அவர் ஏதாச்சும் தப்பு பண்ணிருக்கோதான் அவர் கேட்டிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தள்ளி விட்டா அப்படியே தூக்கி போடுறாரு. எதுக்கு இந்த சண் இந்த அளவுக்கு சண்டை போடுறாரு?
கால் ஓகே தானே?
அது ஓகே. ஐயோ, நீ நம்ம வந்து நம்ம அண்ணனுக்கு மட்டும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்போம். நம்ம அவர் பக்கம் எந்த தப்பும் கிடையாது, சரியா? அவருக்கு நம்ம சப்போர்ட், நம்ம அதை தான் பார்க்கணுமே மெயினா.
நம்ம கேம் விளையாட வந்திருக்கோம், நம்ம அதை பார்க்கணும்.
நம்ம அண்ணனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா நம்ம இருப்போம், ஓகேவா? ஆனா செஞ்சி முத்து அண்ணன் இன்னைக்கு பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் வந்து அப்படி நடந்தது தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு.
சரி, விடு.
ஆனா வந்து இப்படி பண்ண மாட்டாரு. ஏன் திடீர்னு இப்படின்னா இதுவும் எனக்கு தோணுது, தப்பாவே தோணுது. மோ இப்படி பண்ணாதவர் திடீர்னு இப்படி பண்ணும்போது.
நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாதது? அவர் பண்ண தப்பு தானே எனக்கு தெரியுது, விடு. அஹ் நம்ம கேமை நம்ம கரெக்டா விளையாடலாம். என்ன சொல்ற, ஓகேவா?
என்ன முத்து ப்ரோ, என்னாச்சு உங்களுக்கு? என்ன சண்டை? நல்லா தானே இருந்தீங்க? ஒருத்தவங்க வந்து பேசுறாங்கன்னா கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாம், எழுந்து உட்காந்து என்னன்னு கேட்கலாம். நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு பரவிக்கிட்டு படுத்து கிடக்குறீங்க. வெளியில எல்லாம் நல்லா தானே இருந்தீங்க? நான் வெளியில இருந்து பாத்துட்டு தானே வரேன். ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு அவருக்கும்?
நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க இந்த வீட்டு உள்ள. நானு இருபது நாளுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்.
வீட்டுக்குள்ள வந்திருக்கிறோன்றதுனா இன்னைக்கு இப்பவா இருக்கலாம். நான் வெளியில இருந்து பாக்குறேன்ல, மக்களோட மக்களா பாக்கும்போது இங்க என்ன நடக்குதுன்னு ஓரளவுக்காவது புரியும் எங்களுக்கு.
சரி, இங்க நீங்க மக்களோட மக்களா தான் பார்த்துருக்கீங்க.
ம்
இங்க இருக்கிற மக்களா வாழ்ந்து பார்க்கலல்ல.
ஓகே.
ஸோ வாழ்ந்து பாருங்க, அப்புறம் என்னன்றது புரியும். நான் செய்யறது தப்பாவே இருக்கு.
இத்தனை நாள் இந்த இருபது நாள் இதே வீட்டுலதான் இந்த மக்களோட மக்களா தானே வாழ்ந்தீங்க.
அதாம்மா, நான்
அப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்க எதுவும் பண்ணலையே, உங்க பேர் வெளில நல்லா தானே இருக்கு.
நான் செய்யறது தப்பாவே இருக்கும். எனக்கு நான் என்ன செய்யறேன், அதாம்மா, நான் செய்யறது தப்பாதான் இருக்கு.
தப்பாதான் இருக்கு, அதனாலதான் கேக்குறேன், புரியுதா உங்களுக்கு?
நான் என்ன செய்யணும்ன்றது எனக்கு தெரியும். என்னோட கேமை எப்படி விளையாடுறதுன்னு எனக்கு தெரியும். மக்கள்கிட்ட எப்படி பேர் வாங்கணும்ன்றது எனக்கு தெரியும்.
உங்க கேம விளையாடுறதுக்குன்னு அடுத்தவங்களை காயப்படுத்த கூடாது.
நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
நீங்க தள்ளினது எனக்கே அடிபட்டு இருக்கு.
நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. உங்ககிட்ட நான் எதுவும் ஆர்கியூ பண்ணல, சரியா? நீங்க கிளம்பலாம்.
எங்க வேலையை பார்த்துட்டு போறதுக்கு ஒண்ணும் நாங்க இந்த வீட்டுக்குள்ள வரல, புரியுதா? உங்களுக்காக தான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கேவலமா வந்து பதில் சொல்றது, ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும் போது இந்த மாதிரிலாம் கேவலமா பண்ணாதீங்க, புரியுதா உங்களுக்கு?
நீங்க நான் உங்ககிட்ட பேசல, நீங்க கிளம்பலாம். நீங்க கிளம்பலாம். நான் வந்து நான் என் கேம் என்கிட்ட நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை.
நான் உங்களுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
கிளம்பு.
இது உங்ககிட்ட எல்லாம் பேசுறது அவசியம் இல்லைன்னு இப்பதான் தெரியுது. மனுஷனா இருந்தா சொல்றது புரியும். எக்கெல்லாம் கெட்டு ஓலி எங்களுக்கு என்ன வந்து கிடக்குது, போய் தொலை.
நேரம் காலை ஏழு மணி.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு
அவர்கிட்ட எதுக்கு போறீங்க அப்படி போங்க.
நீ யாரியா?
பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு?
சிச்சக்கு சிச்சக் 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 சிச்சக்
அந்த பில்லடி பகரு
இப்படி வாயேன்.
சிச்சக் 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 சிச்சக்.
பசங்களுக்கு புள்ளி.
அம்மா அம்மா
பாருங்க பாருங்க, எதுக்கு புள்ள கை வைக்கிறீங்க?
உன் மேல கை வைக்கிட்டா?
ஐயோ இருங்க இருங்க,
திமிரு தான் ரொம்ப ஏறிட்டு
அப்புறம் வேற
இங்க பாருங்க, தேவை நான்
உன் மேல கை வைக்கிட்டா?
ஏ ஏய்,
ஓங்கி அரைஞ்சிருவேன். நான் இந்த மாதிரி வேலை என்கிட்ட பண்ணாதான் நீங்க போங்க, பைத்தியம் முடிச்சுக்கிறாங்க.
எதுக்கு எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பண்ணாதீங்க.
எதுக்கு எல்லாரும் மேலே கை வச்சுக்கிட்டு
என்னடா பைத்தியம் முடிச்சிச்சா நான் உனக்கு?
உடச்சிருவேன், மூஞ்சிங்கெல்லாம் உடச்சிருவேன்.
வேக்கப் டான்ஸ் வரியா?
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்கீங்க.
அந்த ஆள் பைத்தியம் ஆயிட்டு இருக்கான். இருங்க இருங்க இருங்க, பைத்தியம் ஆயிட்டு இருக்கான்.
ஏய்,
சொல்லிட்டே இருக்கேன்ல.
இருங்க விடுங்க,
ஏதோ உடஞ்சிருச்சு போச்சு.
என்னடா என்னடா பொம்பளைங்களால ஷோ காட்டுறியா? ஷோ.
இருங்க இருங்க.
என்ன பொம்பளைக்கு முன்னாடி
ஏய், என்ன பொம்பளைங்கள ஷோ காட்டுறா?
பாரு, ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு மரியாதை
என்ன சோறு காட்டுறேன்?
நீ போ மாட்ட.
மாதிரி.
வாடா வாடா, மான் கராத்தே தெரியுமாடா உனக்கு?
சரியான பைத்தியமா இருப்பானா இவன்?
வாடா, உய் வாடா, போடா.
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
ஏய், நீ போடா, காது மில்ல
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
தயவு செய்து அமைதியா இருங்க அண்ணா. அண்ணா.
பயந்துருவோமா?
உங்களுக்கு.
ஐயோ small boss, எனக்கு பயமா இருக்குது. small boss அடிக்க வராரு small boss.
Small boss.